தாமிரபரணி ஆறு கடலில் கலக்கும் இடமான புன்னக்காயல் கிராமத்தில் வெள்ள நீர் முழுவதுமாக வடிந்து அங்குள்ள பொதுமக்கள் சகஜ நிலைக்கு திரும்பினார்கள். மேலும் மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் உள்பட தென் மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாமிரபரணி ஆறு கடலில் கலக்கக்கூடிய இடமான தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் ஊருக்குள் இந்த வெள்ள நீர் புகுந்துள்ளது. மேலும் அங்குள்ள வீடுகளையும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள பொதுமக்கள் அனைவரும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அரசு சார்பில் உணவு மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டது. மேலும் இந்த கிராமத்தில் வெள்ள நீர் வடிவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஆகியோர் இந்த கிராமத்திற்கு நேரில் சென்று கிராம மக்களை சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான உதவிகளையும் செய்தனர். மேலும் வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் அந்த கிராமத்தில் முகாமிட்டு அந்த மக்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கப்பட்டு தற்பொழுது அந்த கிராமத்தில் இருந்து மழைநீர் முழுவதுமாக வடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று முகாம்களில் தங்கியிருந்த பொதுமக்கள் அவர்களின் வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். மேலும் மீனவர்களும் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றனர். இதற்கு காரணமாக புன்னக்காயல் மீனவ கிராமம் தற்பொழுது முழுவதுமாக இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. வெள்ள நீர் ஊருக்குள் வந்தவுடன் உடனடியாக அரசு துறை அதிகாரிகள் வருகை தந்து தங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து 3 நாட்களில் அனைத்து தண்ணீர் வெளியேறுவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசுக்கு நன்றி என அந்த கிராம மக்கள் தெரிவித்தனர்.
மந்திரி அவர்கள் உடனடியாக வந்து எங்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கி எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செய்தாங்க. அந்த நன்றியை நாங்கள் மறக்க முடியாது. ரெண்டாவது, தாசில்தார் உடனடியாக வந்து எங்கள் குறைகளை எல்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் சொல்லுங்க, உடனடியாக செய்கிறேன்னு சொல்லி அவர்கள் முன் வந்து எங்களுக்கு ஜேசிபி தண்ணி ஓடாமல் இருந்ததுக்காக உடனே வந்து ஜேசிபியை தந்து உங்களுக்கு எல்லாம் தோண்டி விட்டு எல்லா வசதியும் பண்ணி மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நிறைவாக எங்களுக்கு எல்லாத்தையும் செய்திருக்காங்க. அவர்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லணும். இன்னும் மற்ற பொருட்களை எல்லாம் எங்களுக்கு தந்திருக்காங்க. அதையெல்லாம் நாங்கள் மக்களுக்கு விநியோகம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேவையான உணவுகளையும் எந்த விதமான குறைவும் இல்லாமல் தந்திருக்காங்க. அவர்களுக்கு கோடான கோடி நன்றி நாங்கள் சொல்றதுக்கு ஊர் மக்கள் நாங்கள் காத்திருக்கின்றோம்.
தலைவர் அவர்கள் கூறியது போல வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இந்த கடற்கோடி கிராமத்தை நினைத்து பார்த்து முன்கூட்டியே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து எந்த மக்களுக்கும் ஒரு பாதிப்பில்லாத அளவிற்கு அரசு முழு கவனம் செலுத்தி விரைவாக தண்ணீர் வெளியேறி அதோடு எங்கள் மக்களும் இணைந்து அரசோடு இணைந்து தண்ணீர் வெளியேற்றி ஊரில் எந்த பாதிப்பில்லாத அளவிற்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியையும் தந்து ஊர் அரசு சார்பாக எல்லாத்தையும் நல்லபடியாக செய்து முடித்தார்கள். அதற்கு நாங்கள் முதலில் அரசுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து எங்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மீன்வளத்துறை அமைச்சரும் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் உடனடியாக வந்து அவர்களுடைய பாணியில் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை, அன்றைக்குள்ள தருணத்தில் எது தேவை என்பதை உணர்ந்து உடனடியாக ரூபாய் 2 லட்சம் ரூபாய் ஊர் நிர்வாகத்துக்கு கொடுத்து மக்களுக்குள்ள அனைத்து உதவிகளையும் செய்யுங்கள், மேற்கொண்டு என்ன உதவியும் செய்வோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அதையும் நாங்கள் ஏற்று சந்தோஷமாக எங்கள் மக்களை நாங்கள் முகாமில் தங்க வைத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மக்களை கவனித்து நல்லபடியாக செய்தால் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.